பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய ஒரு சிறப்புக்குரிய இஸ்மை பார்க்க போறோம். பலரும் பல தேவைகளுக்காக வந்து துவாக்களுக்காக வஜிஃபாக்கள் கேட்குறீங்க. ஆனா எல்லா தேவைகளுக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வஜிஃபான அது இதுதான் சொல்லணும். ஏன்னா அல்லாஹிற்குன்னு இருக்கக்கூடிய அழகிய பெயர்கள் நமக்கு தெரிஞ்சது 99 இருந்தாலும் தெரியாதது ஏராளமானதா இருக்கு. அதனாலதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே துவா செய்யும் போது எப்படி ஓதுவாங்கன்னா, யா அல்லாஹ், நீ எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உன்னுடைய பெயரை கொண்டு கேட்கிறோம், இன்னும் நீ எங்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் மறைத்து வைத்திருக்கக்கூடிய உன்னுடைய பெயரை கொண்டு கேட்கிறோம், இன்னும் நீ உனக்கு சூடிக்கொண்ட அனைத்து பெயரை கொண்டு கேட்கிறோம், எங்களுடைய துவாவை கபூல் பண்ணுன்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. அப்ப அல்லாஹுக்கு நாம வந்து கோரிக்கை வைக்கும் போது கூட அவனுடைய பெயர் சொல்லி அழைக்கிறதுங்கிறது எவ்வளவு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே அப்படிதான் கேட்டிருக்காங்க. அப்ப நபிமார்களுடைய பிள்ளைகளாகட்டும், மனைவிமார்களாகட்டும், சஹாபாக்களாகட்டும் எல்லாருமே அல்லாஹுடைய இஸ்மை கொண்டுதான் அழைத்திருக்காங்க. குர்ஆன்ல எங்க எடுத்து பார்த்தாலும் ஜக்ரியா நபி இது ஓதுனாங்க, யூசுப் நபி இது ஓதுனாங்க, அய்யூப் நபி இது ஓதுனாங்க, யூனுஸ் நபி இது ஓதுனாங்கன்னு வரக்கூடிய இடத்துல எல்லாம் எல்லாருமே அல்லாஹுவை அழைத்திருப்பாங்க. அழைத்துட்டு தான் துவா செஞ்சிருப்பாங்க. அதனால நம்ம துவா செய்யும் போது அல்லாஹுடைய பெயர் கொண்டு அழைப்பதே அந்த துவாவை ஏற்பதற்கு ஒரு காரணமா இருக்கு. அதுல இந்த இஸ்மு இருக்கு பாருங்க, யா முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மு துவாவை ஏற்பவன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம் கொண்ட இஸ்மு. அல்லாஹுவை எப்படி கூப்பிடுறோம்? துவாவை ஏற்பவனே அப்படின்னு கூப்பிடுறோம். இப்ப உங்கள்கிட்ட யாராவது வந்து கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடிய நீதான், எனக்கு இதை கொடுன்னு கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? இவன் வேற நம்மள என்ன பண்ணிட்டான், கேட்டதெல்லாம் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிட்டான், இந்த நேரத்துல இவனுக்கு கொடுக்காம நம்ம இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனிதராகிய நாமளே என்ன பண்ணுவோம், மத்தவங்களுக்கு உதவி செய்வோம். யாராவது நம்மளை அப்படி ஒரு வார்த்தையில புகழ்ந்துட்டா போதும், யாருக்குமே வந்து அவர்களுக்கு கெடுதல் செய்யறதையோ இல்ல அவர்களுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கோ விருப்பம் வராது. உங்களை மாதிரி யாருமே நல்லவங்களே இல்லை, உங்களை மாதிரி ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை, தாராள பிரபுவை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டோம்னா கண்டிப்பா யாரா இருந்தாலும் உதவி செய்வாங்க. அந்த மாதிரி அல்லாஹ்விடத்துல துவாவை ஏற்பவனே, உன்னை மாதிரி துவாவை ஏற்கக்கூடியவன் வேற யாருமே இல்லை, நீ மட்டும்தான் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாய், துவாக்களை கபூல் செய்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்மை சொன்னோம்னா அல்லாஹ் அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய துவாவை நிராகரிக்கிறதுக்கு வைக்கப்படுறான். ஏன்னா அந்த அடியான் என்ன சொல்லிட்டான், துவாவை ஏற்பவன்னு சொல்லிட்டான், அவனோட துவாவை நான் ஏற்றுக்கொள்ளாட்டினா அப்ப அவன் சொன்னது என்ன ஆயிரும், என்னை சொன்னானே ஏன் முஜீபு அப்படிங்கிறது அது பொய்யாயிருன்னு சொல்லிட்டு அல்லாஹோ அதை என்ன பண்ணுவான், உடனே உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இந்த இஸ்மை நீங்க ஒரே அமர்வுல 192 முறை நியத் வைத்து ஓதுங்க. சும்மா வந்து ஒழு இல்லாட்டினா கூட ஓதலாம். இதெல்லாம் இஸ்மு தான், நம்ம ஓத முடியும். துவா கேட்கும் போது நீங்க உட்காந்து 192 முறை ஓதிட்டு நீங்க துவா செய்து பாருங்க. அல்லாஹும் மறுக்கவே மாட்டான். சில வார்த்தைகள் சொன்னா அதுல இந்த யா முஜீபு அப்படிங்கிறது துவாவை ஏற்பதற்கு உகந்த வார்த்தையா இருக்கு. இதை சொல்பவர்களுடைய துவாக்கள் மறுக்கப்படுவதே இல்லைன்னு சொல்லிட்டு ஆலிம்கள் சொல்லியிருக்காங்க. பல வஜிஃபாக்கள் இருக்கு இதுல. 500 முறை ஓதுறது, 1000 முறை ஓதுறது, 7 நாளைக்கு ஓதுறது, இந்த மாதிரி நிறையலாம் இருக்கு. நான் உங்களுக்கு எளிமையானதா சொல்லியிருக்கேன். 192 முறை ஒரே அமர்வுல ஓதிட்டு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க எதற்காக ஓதுனாலும் சரி அந்த ஒரு விஷயம் நடக்கும். அது எப்படி வேணா இருக்கலாம், பணத்துக்காகயா இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு காரியம் நடக்க வேண்டியதா இருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய கிருபையில நடக்கும். இன்னைக்கே ஓதி பாருங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம தினமுமே படிப்பினை தரக்கூடிய, பயன் தரக்கூடிய அமல்களை ரொம்ப சின்ன வீடியோவாக போட்டுட்டு வரோம். குறைந்த நேரத்துல ஒரு உயர்ந்த அமலை கற்றுக்கொள்வதற்காக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கோ ஹைப்பும் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது ஒரு காரணமா இருக்கும். நம்ம சேனல் மெம்பர்ஷிப் இருக்கு. நம்ம வீடியோலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க கண்டிப்பா அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.